நாச்சியாபுரம் காவல்துறை அதிகாரிகளும் தலைவர் அவர்களும், முன்னாள் ஊராட்சி மன்றத்தின் தலைவர் காசு அவர்களும், முன்னாள் ஊராட்சி மன்றத்தின் தலைவர் சரவணன் அவர்களும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மாவட்ட இளைஞரணி ராஜா அவர்களும், இளைஞர் திரு சிதம்பரம் அவர்களும் மற்றும் ஊர் பெரியவர்கள் இணைந்து சர்வீசுக்கு துவக்கி சிறப்பு செய்கிறார்கள். அண்ணே பைக் வந்துருங்கண்ணே, பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்கண்ணே, நல்ல பைக்லாம் வந்துருங்க, நல்ல பைக்லாம் வந்துருங்க, பிரைவேட் பைக்லாம் போகட்டும். ஏ இந்த வேனுக்கு பாரு, வேனுக்கு பாரு. ஏப்பா நம்ம கமிட்டி பைக்கு முன்னாடி ஒரு நாலு பேர் போங்கப்பா. ஏப்பா போற லாரி பாரு, ஐயா பாரு அந்த லாரி ரொம்ப வழியா மெதுவானே மெதுவானே. கார்கள் கவனம், வலது பக்கத்துல லாரி இருக்குது, கார் இருக்குது, வாரு எம்சிடி சிவா கார்ல விடுங்க. அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. ஒன்றல்ல இரண்டல்ல வரைபாட்டு குத்தி ஒன்பது வழியா வேண்மையா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கூத்தலூர் புதியத்து போனா காரைக்குடி சின்ன கரை வருஷனுடைய மாடு முதலாவதாக. ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வழிகள். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு நேரம்பட்டி நாளைக்கு வேண்டி பைக்கியா. ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வழிகள். போடுப்பா போடுப்பா, முன்னாடி போற பைக் போட்டு போரு. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக நகரம்பட்டி வாழைக்கு வேலி வைத்தியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமாரா, கூத்தலூர் பசியப்ப போனாரா, வலசை பொன்னலை ரமணா. ஒன்றல்ல இரண்டல்ல வீடுக்கு பாப்பா தம்பி, வீடுக்கு வந்து கத்த விட போதாமா, அவ்வளவுதான் நான் சொல்லிடுறேன். ஓட முன்னாடி போற பைக் போப்பா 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 தம்பி போயிடுறியா. ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வழியா. வலது பக்கம் பஸ் நிற்குது, ஓட்டாளர் கவனம். முதலாவதாக நேரம் பற்றி வேலைக்கு வெளி வைத்தியா. இரண்டாவதா மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் வளர்ந்த பொன்னலையம்மன் துணை. மூன்றாவதா கூத்தலூர் சேர்ந்த தம்பி பைக்காரா டேய் தம்பி வந்துடா. கூத்தலூரை சேர்ந்த புதிய போனார் காரைக்குடியை சேர்ந்த கருவர் தான். நான்காவதா நெடுங்கமார் கல்லம்பட்டி சின்ன தம்பியா, பாகனூர் முத்து இல்லப்ப சாமிகளையா, பதினெட்டாம் நீலேசா, நூத்தாம் பெருவியமா, கோட்டகுண்டம்பட்டி வேலுசாமியா, தனியாமங்கலம் கொண்டாச்சி கருப்பையாவா, புதுச்சிக்காம்பட்டி அனன்யாவா, சுந்தரநேந்தல் கோகுல் ராஜா. பைக் போயா முன்னாடி போற பைக் போயா. ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வடியா. தம்பி சைட்ல வர பைக் யாரு வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் என்பது வலசை பொன்னலையம்மன். இரண்டாவதாக நகரம்பட்டி பாலக்கி வைத்தியா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா கள்ளப்பட்டியா, பாகனேரியா, தூத்தான்வேலா, கோட்டகுண்டம்பட்டியா, தனியாமங்கலமா, புதுச்சிக்காம்பட்டியா, சுந்தரநேந்தலா.
ஒன்பது வடியார். சிவகங்கை மாவட்டம் ஆலங்குடி ஸ்ரீ மதுரடிக்கு அம்மன் கோயிலுடைய பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு தம்பி பைக் வந்துரு, பைக் வந்துரு தம்பி, சைட்ல வர பைக் யாரியா முன்னாடி வந்துருயா. ஒன்பது வடியார். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார், வலசை பொன்னழகி அம்மன். இரண்டாவதாக நேரம்பட்டி வாழைக்கேணி வைத்தியா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கூத்தலூர் பசியப்ப கோனாரா, கல்லம்பட்டி சின்ன தம்பியா, காரைக்குடி சரிவர்த்தனா, பாகநேரி முத்து தம்பி.
விடுமா? ஆ
டேய் டேய் முன்னாடியா முன்னாடி வந்து போரு போரு முன்னாடியா வந்துரு. நீ பேசாம இங்க வர்றது. ஒன்றல்ல ஒன்றல்ல ஒன்பது அடியார். சிவகங்கை மாவட்டம் ஆலங்குடி ஸ்ரீ மதுரடி நாச்சியப்பன் கோயிலுடைய பூச்சொரிதல் விழா. ஒன்பது அடியார். முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டையூர் கணேசனா, ஐயன்பான்பட்டி மணிக்காளையா, அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமாரா, வலது பக்கத்தில் வேணும் நிப்பாட்டி நிப்பாட்டி. இரண்டாவதாக நேரம்பட்டி வாடிக்கை வைத்தியா.
பின்னாடி போயிட்டு வந்துடுவோம், பின்னாடி போயிட்டு வந்துடுவோம்.
ஒன்பது வடிகளில் இரண்டு வடிகள் கடுமையான போராட்டம்.
முன்னாடி வண்டி வந்துருச்சுப்பா. இல்லை இல்லை இல்லை,
மூன்றாவது பெறுவதற்கு லிங்கநேந்தல் கோவில் ராஜா. நான்காவது முதல் குமார் மதுரை மாவட்டம் கொல்லப்பட்டி சின்ன சந்திமணியா, வேலைக்காரி வேலைக்கா, கூட்டமையர் திருவியமா, கோமணிக்கப்பட்டி வேலுச்சாமி நினைவாக மணியாளர்கள் சின்னாச்சி கருப்பையாரா, இனிப்புக்காப்பட்டி அனன்யாவா.
இங்கேருந்து காட்டி. ம் அதில் போயிரு, அதில் போயிருந்தேன்.
ஒன்றல்ல இரண்டு ஒன்பது வடியால்.
மெதுவா மெதுவா போயிரு.
அந்த தம்பி பைக் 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 வாயா மேல வாயா மேல எந்திரு கோச்சுக்கிறா போரு தம்பி உதவி போய் போரு போரு சும்மா பந்தயக்கார மாடு ஓட்டு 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 பாட்டு உள்ள வயசுல வந்துட்டு தம்பி போறியா?
மெதுவா
இருபத்தி ஒண்ணு எண்பத்தி ரெண்டு போறியா? ஒன்பது வடி. அப்ப என்ன டேய் என்னடா அது போறா குறுக்கு வைக்கா இல்லையா? போகிற தம்பி இந்த பைக் யாரு முன்னாடி போற? போடுப்பா போடுப்பா போ ஓட்டாரு போடா. நீ போ போடா. நீ முன்னாடி வந்து கண்ணு முன்னாடி ஓட்டு சொல்ற போடா.
மெதுவா மெதுவா
நீ போடா போடா போடா. ஓட்டாளி இருந்துகிட்டு நீ எல்லாம் பாக்காத வந்து இப்ப போகணும். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார், வலசை பொன்னழகி அம்மன் துணை. இரண்டாவதாக நகரம்பட்டி வாழைக்கேணி வைத்தியா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கூத்தலூர் கொச்சியப்ப கோனாரா, காரைக்குடி கருவர்த்தனா, கல்லம்பட்டி சின்ன தம்பியா. தம்பி தம்பி ஊராச்சிட்டா உங்களுக்கு மறு தம்பி போல.
சும்மா ஓயாம ஏ நான் மாட்ட தருவேன் போட்டுருவையா பல லட்சம் கொண்டு மாறு பேர் மைக்கு நூறு ரூபாய் போட்டு கொடுத்துருவியா போட்டுருவியா கோமா கிட்ட விட்டுறாங்கய்யா. போடுப்பா போடுப்பா போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக நேரம்பட்டி வாழைப்பூ வைத்தியா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கூத்தலூர் புதிய குணரா, கள்ளம்பட்டி சின்ன தம்பியா, காரைக்குடி கரு ஒருத்தனா, தீர்த்தான்கள் திருவியம்மா, கோட்டகத்தப்பட்டி வேலுச்சாமி நீலா தெரியாமங்களா, கொன்னாச்சி கருப்பையாவா, புதுச்சுக்காரி மாவட்டமா மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டம் ஆலங்குடி ஸ்ரீ மதுரை நாச்சியம்மன் கோயிலுக்கு தீர்த்தல் விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரியம்மா தொகுதி சுற்று ஒன்பது வடிகள்.
ஓடுறேன். லெஃப்ட்ல இறங்கி மாட்டேன்.
ஒன்பது வடிகளிலே இரண்டு வடிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார், வளர்த்த பொன்னழகியம்மன். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் நேரம்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்றத்தின் தலைவர் வைத்தியா. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டையூர் கணேசனா, ஐயமுத்தான்பட்டி மணி ஜாலையா. ஒன்பது வடிகள் இரண்டு வடிகள் தனியாக. போடுப்பா போப்பா தம்பி, பைக் போப்பா பைக் போப்பா தம்பி பைக் போயிருக்க. யாருக்கு புல்லட்டு உனக்கு இருக்கா சொல்லட்டுமா? ஓட்டாம வந்து அநியாயம் பண்ணியது. முதல் பரிசு பெறுவதற்கு போடுவா மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக நகரப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்றத்தின் தலைவர் வைத்தியா.
ஹலோ.
இரண்டு வடிகள்
ஏய் ஆலங்குடியிலடா. ஆ நான் முடிச்சேன். நான் ஏய் ஓடுது பாடுறா நம்ம வீட்டில்.
மாவட்டம் ஆலங்குடி
ஏய் ஓடுது யூடியூப்ல. இந்தா லிங்கை போட்டு வரேன் பாரு உனக்கு. ஆ இந்தா இரு, நான் வீடியோ எடுத்துக்கிறேன். நான் லைவ் போட்டு வரேன் பாரு.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார், வலசை பொன்னலையம்மன். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்றத்தின் தலைவர் வைத்தியா. இரண்டு வண்டிகள் தனியா. வேலைக்கு போற எல்லாம் போயிருங்க, வேலைக்கு போற எல்லாம் போயிருங்க. அந்த வண்டியில விடுங்க. வேலைக்கு போற ஆளுகளை விட்டுருங்க, வேலைக்கு போயிட்டு வருகிறா. தம்பி இந்த பின்னாடி வர பெட்டு வந்துருங்க. ஒன்றல்ல இரண்டெல்லாம் ஒன்பது வடியா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் போடா போடா அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார்.
ஆ போகலாம்.
இரண்டெல்லாம் ஒன்பது வடியா. ஒன்பது வடிகள் இரண்டு வடிகள் தெரியா. அந்த ரெண்டாம் மாடு பின்னாடி ஒரு வெள்ளக்கட்டை உனக்கு என்ன? அது யாரு? இங்க பாருப்பா, அந்த வெள்ளக்கட்டை யாரு?
ரெண்டு மாடு வாங்கி முன்னாடி வா, அப்படித்தான் தெரியும் வருத்தான். ஒன்பது வடிகளிலே இரண்டு வடிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார், வலசை பொன்னலையம்மன். இரண்டாவதாக நகரம்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்றத்தின் தலைவர் வைத்தியா. இரண்டு வடிகள் தனியார். சிவகங்கை மாவட்டம் ஆலங்குடி ஸ்ரீ மதகடி நாச்சியம்மன் கோயிலுடைய பூப்பறிதல் விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்பது வடியார் மேன்மதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார், வலசை பொன்னலையம்மன், ஓட்டுவரின் சாதி கோட்டையூரை சேர்ந்த கணேசன். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்றத்தின் தலைவர் வைத்தியா, ஓட்டியூரின் சாதி ஐயமுத்தான்பட்டி மணிக்காலை. தம்பி அந்த மாமாடு பின்னாடி ரெண்டு பேரும் பைக் வருவாரு. வீடியோவா? போடுப்பா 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 வேறு போடுப்பா கொஞ்சம் ஓட்டுப்பா. ஒன்பது வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டையூர் கணேசனா, ஐயமுத்தான்பட்டி மணிக்காலையா, அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமாரா, நகரம்பட்டி வாலிக்குவேடி வைத்தியாவா? மேன்மதுவா. சிவகங்கை மாவட்டம் ஆலங்குடி ஸ்ரீ மதகடி நாச்சியம்மன் கோயிலுடைய பூச்செறிதல் விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்பது வடிகள். ஒன்பது வடிகளிலும் இரண்டு வடிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார், வலசை பொன்னலை எம்மன் துணை. இரண்டாவதாக நகரம்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்றத்தோட தலைவர் வைத்தியா. போடுபா வேத்தரவு போடுபா வேத்தரவுக்கு ஏப்பா அந்த கோயில்கார இருக்கிறது ஐயா, ஏங்க அந்த கோயிலுக்கு போனா கோயில்கார இருக்கிறதா போடுமே. இது கோயில்காரங்க வந்து நல்லா சாரதிகள் கவனம், கோயில்காடு இருக்க கோயில்காடு இருக்கு கவனம், சாரதிகள் கவனம். போடுப்பா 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 தம்பி போயா பைக்கு போயா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக நகரம்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்றத்தோட தலைவர் வைத்தியா. இரண்டு வண்டிகள் தனியாக. அப்படியே போடுமே அப்படியே போடுமே. ஓட்டாண்டி உள்ளோட்டியல் கவனம், இடது பக்கத்துல லாரி இருக்குது. எதிர்த்தாப்புல ஒரு கார் பாருங்க, முன்னாடி போற பைக்கு எதிர்த்தாப்புல ஒரு கார் பாருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், வலசை பொன்னல் ஐயம்மன் துராய். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்றத்தோட தலைவர் வைத்தியா. இரண்டு வண்டிகள் தனியாக.
ஹலோ அம்மா, அஜித் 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 வீ வீடியோ எடுத்துருக்கேம்மா.
ஓட்டாளி உள்ளோட்டில் கவனம், அஞ்சு பரிசு இருக்கு, அஞ்சு பரிசு இருக்கு, அஞ்சு பரிசு இருக்கு.
நான் அந்த அடிக்க சொல்கிறேம்மா.
முதல் பரிசு பெறுவதற்கு போய் திருப்பிப்பா, வடி வந்துருச்சு. போ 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 தம்பி போ, இருக்கு போ.
ஆ அப்படியா? இந்தா இருங்க, திரும்பி அடிக்க சொல்கிறேன்.
டிராக்டர் தெரியுவாரு. நம்ம பாட்டு வச்சுக்கிறதே போ. தம்பி பைக்ல நின்று போட்டுப்பா. டிராக்டர் போய்.
மாட்டை ஒரு ஆள் தான் பிடிக்கணும். ஓட்டாளி வீடு வரும், வேற யாரும் பிடிச்சாங்க. ஓட்டாளி வீடு ஒரு ஆள் பிடிச்சிக்கலாம். மரியாதை டிராக்டர் கொஞ்சம் முன்னாடி இருக்காங்க, அது பின்னாடி அந்த பக்கத்துல போயிட்டு இருக்காரு. கோரிக்கை விட்டு வச்சுலப்பா. உங்கள்ட்ட என்ன சொல்லிட்டா என்னப்பா அப்படி அடுத்தது கோரிக்கை நல்லா தள்ளி வச்சுக்கோங்கப்பா. தம்பி மாடு பச்சை கொடி தள்ளுங்க, மாடு மாடு ஐயா. தம்பி போயிட்டு வந்துருங்க. ஒரு ஆள் தான் இருக்கணும். ஓட்டாளி உள்ளோடு போய் ஒரே ஆள் பிடிச்சிருங்க. முதலாவதாக மணியாபுரம், இரண்டாவதாக ஆரம்பிக்கிறோம். ஓடுதா தம்பி, டேய் ரோடு போய் நீ கூட அப்படி இருக்கிறா. மூன்றாவதாக கோட்டை சம்பந்தி, நான்காவதாக சுப்பிரமணியன், ஐந்தாவதாக ஆனந்த் வாங்குவாரு.
போடு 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 போடு.
தம்பி பைக்ல தள்ளிக்கிறது இல்லையா?
வாணே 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 வாணே.
முப்பது பாரு முதல்ல
ஆ போட்டேன். இப்போ எதுக்கு மாடு பாய் பார்த்துக்க.
ஒரு ஓட்டாளி வந்து பைக்ல வராது. யாரா ஓட்டுற தள்ளி சொல்லுமா போட தம்பி. முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக தம்பி பைக் நிப்பாடு. அந்த மூணு பைக்காரு நிப்பாடியா? நிப்பாடு நிப்பாடு. எதுக்கு வர்றா? திரும்ப வர்றா? என்னடா கையை காமிக்கிறா? ஏன்டா வர்றா? அவனை யாரும் அவர் தருவ? அஞ்சு பைக் இருக்கு, பைக் ஏன் வர்றா? என்ன கையை காமிக்கிறா? ஏன் போடுவா? முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார், இரண்டாவதாக நேரம் பெற்று வாழைக்குழு வைத்தியா, மூன்றாவதாக கோட்டை கம்பத்தி வேலுச்சாமி நீராக தனியாமங்கலம் பொன்னாச்சி கருப்பையா, நான்காவதாக சுந்தரவேந்தர் குருவர் ராஜா.
மெதுவானே மெதுவானே.
ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெற்றுக் கொண்டிருக்க பெரியநாடு இருக்கிறது. ஒன்றல்ல கிடையாது. சார்பூர் கவனம் சென்ட்ரல கட்டா இருக்கு. சார்பூர் கவனம் சென்ட்ரல கட்டா இருக்கு. வளைவு வளைவு வளைவு. சார்பூர் கவனம் குருவில வளைவு. கோழிக்காடு இருக்கு, கோழிக்காடு இருக்கு.
போச்சுடா போச்சுடா போச்சுடா. மெதுவா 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 போ. ஆ போட்டு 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 போயிரு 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 போட்டுமா.
ஆ
போடுப்பா போடுப்பா போடுப்பா. முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் வளர்த்த பொன்னலையம்மன் துணை. இரண்டாவதாக நகரப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்றத்தின் தலைவர் அழைத்தார். தம்பி இந்த பைக் யாரு வந்துருங்க, பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க. மூன்றாவதாக கோட்டை தம்பட்டி வேலுசாமி நினைவாக பொன்னாட்சி கருப்பையா. ஒன்றில் இருந்தவர் ஒன்பது வடியா. தம்பி பைக் ஏரியா பைக் ஏரியா. ஒன்பது வடிகளிலே மூன்று வடிகள் தனியாக. ராஜா போடுப்பா போடுப்பா. டேய் தம்பி நீ போடுகிறது இந்த கம்ப ஆனந்த ஓட்டுற மாதிரி யாரு பேர்கள் நீ ஓட்டுவா? ஓட்டாளி ஆனந்தனே எழுதலா.
அது என்ன பேர் ரோடு? இது
நாலாவது தம்பி பைக் வந்துருங்க. தம்பி தலைப்பா கிடையாது, பைக் வந்துருங்க. பைக் போயிருங்க, பைக் போயிருங்க.
அது என்ன பேர்? ஆனந்த ஓட்டியாரில் எந்த என்ன பேரா?
தம்பி என்னடா அது, என்னடா என்ன டேய், ஏன்டா இப்படி பண்ணி அந்த போறது போய்மடா.
ஆ ஆ விடு விடு போட்டு விடு.
இந்த மாட்டுக்காரர்கள் கொஞ்சம் கூட அறிவே இல்லை. நீங்க செய்யற தப்பு எல்லாருக்கும் தெரியா? ஒரு திருப்பி விட்டு ஏழு திருப்பி உள்ள வர்றா. இந்த மாதிரி உன்னை பார்த்து ஏழு மணிக்கு வர்றேன்.
ம் போட்டு லைட்டாக போடு போட்டு போட்டு.
சரியா சரியா. ஓட்டாளி உள்ள அஞ்சு பரிசு அஞ்சு பரிசு அஞ்சு பரிசு.
அண்ணா என்ன பேர்? என்ன பேர் அண்ணா? ஆனந்தண்ணா என்ன பேர்? பேர் பேர் போட்டு போட்டு போட்டு.
யாரும் ஓட்டாளி சொன்னீங்க?
நான் போக முடியாதானே?
நான் போட்டியா?
ம் ம் மெதுவா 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 மெதுவா.
ஓட்டி வருகிற மணிக்காலை.
ஆ அஞ்சு பேர்.
மூன்றாவதாக மதுரை மாவட்டம் கோட்டகுண்டப்பட்டி சாரதி வேலுச்சாமி நினைவாக தனியாமங்கலம் பொன்னாச்சி கருப்பையா. ஓட்டி வருகிற சாரி ரமேஷ். இழுத்துயா இந்த நாலாவது ஆனந்த ஓட்டு யாரு இருக்கு எழுதி கேட்டு வந்தா ஆனந்தமே ஓட்டாளி எழுத மாட்டான். ஆனந்தா ஆனந்தா ஒன்பது மணி மூன்று மணி தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? கொஞ்சம் வாங்க தம்பி, வீடியோ கொஞ்சம் வாங்க. பத்து பத்து உங்களை முன்னாடி போற பைக்கு அறுபத்தேழு பைக்கு.
என்ன நான் சொல்லிட்டே இருக்கேன், எனக்கு என்னன்னு தெரியல. போடுப்பா போடுப்பா போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக நகர்பட்டு முன்னாள் ஊராட்சி மன்றத்தின் தலைவர் வைத்தியா. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி சாரதி வேலுச்சாமி நினைவாக. நான்காவதாக மதுரை மாவட்டம் புதுச்சுக்காப்பட்டி அனன்யா. வரட்டு வரட்டு வேண்மதுவா வரட்டு வரட்டு. இந்த புல்லட்ல யாரு? புல்லட்ல அடுத்த செட்ல நீ முன்னாடி வரும்போது வேணும் போதும் வீடியோ பைக்கும் உள்ளதான் வரும். போடுவா போடுப்பா, பைக் போங்கப்பா பைக் போங்கப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்றத்தின் தலைவர் வைத்தியா. மூன்றாவதா மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி வேலுச்சாமி. நான்காவதா மதுரை மாவட்டம் புதுச்சுக்காப்பட்டி அனன்யா. ஐந்தாவதா சுந்தரேந்தர் கோவில் ராஜாவா, பாயநேரி புத்து இருளப்ப சாமி துணையா, பதினெட்டாம் குடி நிகிலேசா, கல்லம்பட்டி சின்ன தம்பியா, கூத்தலூர் கொசியப்ப கோனாரா, காரைக்குடி கரி வருசனா. தம்பி தம்பி பையன் போடா. ஏய் அரே வந்துட்டுட்டா போடா. ஒன்பது வெடிகள் மூன்று வெடிகள் தனியாக. சிவகங்கை மாவட்டம் ஆலங்குடி அருள்மிகு மத்துக்கட்டி நாச்சியம்மன் கோயிலுடைய பூச்சொரிதல் விழா பந்தயம். முதலில் கொடி எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு போடுவார் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் வலசை பொன்னலையம்மாள். இரண்டாவதா சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்றத்தோட தலைவர் வைத்தியா. தம்பி பைக் வாங்க பைக் வாங்க. மூன்றாவதா மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி சாரதி வேலுச்சாமி நினைவாக தனியாமங்கலம் பொன்னாச்சி கருப்பையா. நான்காவதா மதுரை மாவட்டம் புதுச்சுக்காம்பட்டி அனன்யா. கொஞ்சம் தம்பி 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 அந்த பட்ட பட்ட பைக் யாரையா? அட வந்து தொலைங்கயா, என்னையா உங்களோட வாங்கயா.
விடுவோமா?
தம்பி வேணும் முன்னாடி போய் சொல்ல எல்லாரையும் எல்லாரும் முன்னாடி வந்து தம்பி வாடா தம்பி வாங்க தம்பி தம்பி முன்னாடி கோச்சுக்கிறாயா. முதலில் ஒரு எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமாரா, நகரம்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்றத்தோட தலைவர் வைத்தியாவா? தம்பி அந்த பத்து கட்டா ஒன்பது வெடிகள் இரண்டு வெடிகள் கடுமையான போராட்டம்.
சரி போட்டு போட்டு போயிட்டான்.
முதலில் எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் வலசை பொன்னலையம்மா.
ஆ போட்டு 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 போட்டு.
இரண்டாவதாக நகரம்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்றத்தோட தலைவர் வைத்தியா. தம்பி பரிசு யாரும் உள்ள வந்துடக்கூடாது. அஞ்சு பெண்களுங்க. மூன்றாவது பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி சாரதி வேலுச்சாமி நினைவாக தனியாமங்கலம் பொன்னாச்சி கருப்பையா.
சரி
கடுமையான போராட்டத்திற்கு முதல் பரிசு நகரப்பட்டி வாடிக்கையூர் வைத்தியா. மீண்டும் முதலாவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார்.
ஓட்டியாங்க போட்டு.
மீண்டும் முதலாவதாக
மெதுவா மெதுவா ரெடி பண்ணு.
நல்லா போய் கொரோனாவில் அறிவிப்பாங்க.
ம்
முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் வைத்தியா. சாரதிகளே உள்வளைவு வளைவு வளைவு வளைவு. முதல் பரிசு பெறுவதற்கு ஐயப்பத்தான்பட்டி மணி காளையா கோட்டையூர் கணேசனா. மீண்டும் முதலாவதாக ஐயா ஹெல்மெட் ஹெல்மெட் பரவ போறா போடுப்பா போடுப்பா போடுப்பா. சாரதிகள் கவனம் வலது பக்கத்துல பஸ் நிக்குது. சாரதிகள் கவனம் வலது பக்கத்துல பஸ் நிக்குது. தம்பி அந்த ரெண்டாம் மாடு பின்னாடி ஒரு பைக் ஏறி வீடியோவா? சரி ஓகே. அந்த பைக் போடு. மீண்டும் முதல் பரிசை பெறுவதற்கு நகரம் தப்பியா பனியாபுரமா? வேண்மதியா வேண்மதியா தம்பி பைக் வந்துடுறா பைக் வந்துடுறா பைக் வந்துடுறா. ஏய் பைக் நிக்குதா? வேண்படு வேண்படு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் முகமது சாமிக்குமார். தம்பி பைக் வந்துடுறா. தம்பி ரெண்டாம் மாடு பின்னாடி ஒரு பைக்கு நிப்பாட்டிடு. டேய் அந்த பைக் நிப்பாடுறா அவனை, பைக் நிப்பாடுற அவனை. ரெண்டு பேரும் ஒரே மாறா நிப்பாடுற அவனை. பைக் நிப்பாடுறியா? முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக மீண்டும் அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார். தம்பி வீடியோ வந்துறியா? அட என்னடா இப்படி பண்றிய? உங்களையும் கத்த வேண்டியதா இருக்கு, பைக்கத்தையும் கத்த வேண்டியதா இருக்குன்னா வீடியோவும் கத்த வேண்டியதா இருக்கு. மீண்டும் முதலாவதாக வலசை பொன்னுலையம்மா. தம்பி ரெண்டாம் மாடு பின்னாடி வர பைக்கு நிப்பாட்டி ஓட்டுக்கிறாங்க. இரண்டாவதாக நாரம்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் வைத்தியா. மூன்றாவது பிறகு கோட்டநத்தம்பட்டி சாரதி வேலுச்சாமியா. நான்காவது மதுரை மாவட்ட புதுச்சுக்காப்பட்டி அனன்யா. ஏத்தாப்புல வேற எழுதி கொடுங்கப்பா. முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார்.
ஓட்டு ஓட்டு லைட்டாக ஓட்டு.
வலசை பொன்னலையம்மான் துணார். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம். தம்பி தம்பி போய் நேத்தா வந்துடுறாடே, உள்ள வந்துடுறா. நீ வந்தீங்கன்னா அப்புறம் எல்லாரும் வந்துடுற. இரண்டாவது பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மலரம்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர்.